12ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவாலயத்துல தாங்க நான் இருக்கேன். நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பாத்தீங்கன்னா அம்மனுடைய அந்த சன்னிதானம். இந்த அம்மன் சன்னிதானத்தோட ஒரு ஒரு பக்கத்துல பார்த்தா ரொம்பவும் அழகான பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட அந்த சிற்ப வேலைப்பாடுகளால் நம்மளால பார்க்க முடியுதுங்க. எவ்வளவு அழகா அந்த ஒரு சிற்பம் வந்து பண்ணி சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த நம்ம ஓவியங்களையும் இதுல தீட்டியிருக்காங்க. அதுதான் இதுல குறிப்பா அதுல வந்து ரொம்ப அழகானது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா அந்த மூலிகை ஓவியங்கள் வந்து இதுல இருக்குதுங்க. அந்த சுத்தி இருக்கக்கூடிய அந்த பார்டருக்கு மட்டும் அந்த இதை வந்து கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா அதுலயே அப்படியே நம்ம கீழே பார்க்கும்போது விநாயகர் வந்து ஒரு தாண்டவம் ஆடுறாரு பாருங்க, டான்ஸ் ஆடுறாரு. இங்க பாருங்க, கால் இந்த கை வந்து இங்க இருக்கு, இந்த கால் வந்து தூக்கி அந்த ஒரு ஆனந்த தாண்டவம் ஆடுற மாதிரியான ஒரு அமைப்புல இங்க வந்து விநாயகர் இருக்காரு. அதுக்கு அப்படியே இன்னொரு பக்கத்துல நம்ம முருகப்பெருமான், இதுல வந்து இது வந்து மயிலு, முருகப்பெருமான் இங்க நிக்கிறாரு. இது ரெண்டும் அழகா வந்து அந்த சிற்பத்துக்குள்ளேயே உள்ள வந்து ஒரு குடைவரை மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு ஒரு சிலை இருக்குங்க. இது வந்து சிவபெருமானோட திருமேனி தான். ஆனா பெரிதளவுல நமக்கு சரியா தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளவு விஷயங்கள் இருக்கிற இந்த கோவில் வந்து எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. இந்த அளவுல தான் இந்த கோவில் இருக்குது. சொல்லப்போனா அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். இன்னைக்கும் இந்த கோவிலை வந்து நாம மீட்டெடுக்கலாம். ஏன்னா கருவறை இன்னமும் உயிரோட்டத்தோட தான் இருக்குது. இந்த கோவில் எங்க இருக்குன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் கள்ளிக்கோட்டை அப்படின்ற கிராமத்துல இருக்குதுங்க. ரொம்பவும் பழமையான சிவாலயம். இந்த கோவிலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சிவாலயம் வந்து ராமநாதபுரம் கள்ளிக்கோட்டை ஊர்ல இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.